சூர்யா ரசிகர்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 முக்கியமான ஒரு வீடியோவாக தான் இந்த ஒரு வீடியோ வந்து இருக்க போகிறது. ஏன்னா வந்து சூர்யா அவர்களோட 45 திரைப்படத்தோட டைரக்டர் RJ Balaji அவர்கள் கங்குவா திரைப்படத்தை வந்து பற்றி பேசியிருக்காங்க. கங்குவா திரைப்படத்தோட தோல்விக்கு வந்து ரிப்ளை கொடுக்கிற விதமாக வந்து RJ Balaji அவர்களோட செயல்களை வந்து இருக்குது அப்படின்னு சொல்லப்படுகிறது. ஒரு பேச்சு மட்டும் இல்லாமல் ஒரு சூப்பரான அப்டேட்டும் வந்து சூர்யா 45 திரைப்படத்தை பற்றி வந்து கொடுத்துருக்காங்க. அதனால சோர்வடைந்து இருக்கும் சூர்யா ரசிகர்களுக்கு பூஸ்ட் ஏற்றுற விதமாக வந்து இந்த ஒரு விஷயம் வந்து இருக்கிறது. இதை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக தான் பேச போகிறோம். ரொம்ப முக்கியமான வீடியோவாக தான் இருக்க போகிறது. அதாவது கங்குவா திரைப்படம் தோல்வி திரைப்படமாக வந்து தமிழகத்தில் வந்து இப்போ வரைக்குமே வந்து பார்த்து கொண்டு வருகிறார்கள். அந்த திரைப்படத்துக்கு மோசமான விமர்சனங்கள் கொடுத்து கொண்டு வருகிறார்கள். இதனால சூர்யா கிட்ட வந்து சிறுத்தை சிவா, அதுக்கப்புறம் ஞானவேல் ராஜா இவங்க எல்லாமே வந்து படத்தை பற்றி வந்து சில விஷயங்கள் வந்து டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் RJ Balaji அவர்களும் சூர்யா அவர்களுக்கு கால் பண்ணி வந்து கங்குவா திரைப்படத்துக்கு வந்து வாழ்த்து வந்து சொல்லியிருக்காங்க. சூர்யா அவர்கள் ஒரு அதிரடி முடிவு எடுத்திருக்காங்க அப்படிங்கிற தகவலும் கிடைத்திருக்கு. ஸோ கங்குவா திரைப்படம் தோல்விக்கு அப்புறம் வந்து சூர்யா அவர்கள் வந்து அடுத்து ரொம்ப வெற்றி திரைப்படம் நம்ம கொடுத்தே ஆக வேண்டும். ஏன்னா கங்குவா திரைப்படம் ஒரு பயங்கரமான தோல்வி. 2 வருஷம் வந்து அந்த திரைப்படத்துக்காக நம்ம உழைச்சிருந்தோம். ஸோ அதனால அடுத்தடுத்த படங்களை நடிப்பதற்கான வேலையை வந்து தொடங்கியிருக்காங்களாம். முக்கியமாக வந்து கங்குவா திரைப்படத்துக்கு அப்புறமா சூர்யா 45 திரைப்படம் வந்து ஏப்ரல் மாதம் ரிலீஸ் ஆகிற மாதிரி இருந்தது. அதை வந்து இன்னும் வந்து முன்கூட்டியே ரிலீஸ் பண்ணலாம் அப்படிங்கிற பிளான்லையும் இருக்காங்களாம். அது மட்டும் இல்லாமல் RJ Balaji கிட்ட வந்து ஸ்கிரிப்ட் ஒர்க்கை சீக்கிரமாக முடிக்கவும் சொல்லியிருக்காங்களாம். அந்த ஒரு விஷயத்தை வந்து உறுதிப்படுத்துகிற விதமாக அஃபிஷியலாக வந்து இன்ஸ்டாகிராம் பேஜில் RJ Balaji அவர்கள் ஒரு ட்வீட் வந்து போட்டிருக்காங்க, ஒரு ஸ்டோரி வந்து போட்டிருக்காங்க. அதில் வந்து ஸ்கிரிப்ட் ஒர்க் ஓவர் அப்படின்னு சொல்லி ஒரு ஃபோட்டோ வந்து போட்டிருக்காங்க. அது இணையதளத்தில் பயங்கரமாக வந்து ட்ரெண்ட் ஆகி கொண்டு இருக்கு. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன்.